எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இரவில் நாம் உறங்கும் முன் நம்முடைய வீட்டிற்குள் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பேய் வந்துவிட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? தூங்க போகும்போது இன்னைக்கு நானும் உங்க கூட சேர்ந்து உங்களை தொந்தரவுலாம் பண்ண மாட்டேன், உங்க கூட தான் தூங்க போறேன் அப்படின்னு நம்ம கூட பேய் தூங்குறேன்னு வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? பயமா இருக்கும். நாம தூங்குறதை விட நமக்கு பயமா இருக்கும். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு பங்கிலே ஒரு ஐநூறு அறுநூறு குடும்பம் இருக்கின்றது. அந்த பங்குல அந்த குருவானவர் அந்த மக்களை விசுவாசத்தில் கட்டி எழுப்புகின்றார். மக்களும் ஆன்மீகத்தில் வளர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக சிறப்பாக எல்லா மக்களும் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றார்கள். ஞாயிறு திருப்பலி சரியாக செய்கின்றார்கள். அதனால அங்க இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற சாத்தானுக்கு ஒரு கெடுபிடி, மேல இருந்து பெயல் செபுல் கிட்ட இருந்து ஆர்டர் வருது. உனக்கு ஒப்படைக்கப்பட்ட மக்களை நீ சரியா வழி நடத்தாதனால அங்க இருக்கின்ற பங்கு குருவும் அந்த மக்களும் விசுவாசத்துல போறாங்க. நம்முடைய சோதனைக்குள்ள யாரும் வரமாட்டாங்க, யாரும் பாவ வாழ்க்கைக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இங்க இருக்கின்ற அந்த குட்டி குட்டி சோதனை கொடுக்கக்கூடிய சாத்தான்கள் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னும் பொழுது அந்த பெயர் செவுள் இறங்கி வருகின்றது. இந்த மக்களை நான் சோதிக்க போறேன் அப்படின்னு இந்த மக்களை சோதிப்பதற்கு அந்த சாத்தான் வந்தவுடன் அதை அறிந்து கொண்ட அந்த பங்கில் இருக்கின்ற ஒரு நபர், அவர் நல்ல ஆன்மீகவாதி, நல்ல விசுவாசமான ஒரு மனிதர், திருப்பலிக்கு தவறாமல் வருகின்றவர், மரியா இசைனில் இருப்பவர், பங்கு பொறுப்புகளிலே பங்குக்காக உழைக்கக்கூடியவர். இந்த சாத்தான் கூட போய் சண்டை போடுறதுக்கு போறாரு. யாருக்காவது அந்த ஒரு வாய்ப்பு வேணுமா சாத்தான் கூட சண்டை போடுறதுக்கு? போயிட்டு சண்டை போடுறதுக்கு போன உடனே அந்த சாத்தான், நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம்னா கண்டிப்பா நீங்க தோத்துருவீங்க, அதனால நாம் ஒரு விளையாட்டு விளையாட போறோம். என்ன விளையாட்டுனா, உங்களுக்கு தெரிஞ்ச விவிலிய வசனத்தெல்லாம் நீங்க சொல்லுங்க, நான் எனக்கு தெரிஞ்ச விவிலிய வசனத்தெல்லாம் சொல்றேன். யார் அதிகமான விவிலிய வசனத்தை சொல்றாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். அவங்க சொல்றதை தான் கேட்கணும். இந்த போட்டி நல்லா இருக்குல்ல? இப்ப சாத்தானும் அந்த மனிதனும் இறை வார்த்தையை யாருக்கு அதிக தெரியும் அப்படின்றத பார்க்கின்ற ஒரு போட்டியை வைக்கின்றார்கள். அப்பொழுது அந்த மனிதன், அந்த ஒரு ஆன்மீகவாதி, அவருக்கு தெரிந்த இறை வசனங்களை எல்லாம் ஆண்டவர் சொன்ன ஜெபங்கள், அவருடைய வார்த்தை, அவருடைய உவமைகள், நற்செய்தி எல்லாத்தையும் அடுக்கி சொல்றார். ஒரு அரை நாள் மேல தாண்ட முடியல. ஆனால் சாத்தான் தொடக்க நூலில் முதல் அதிகாரத்திலிருந்து திருவெளிப்பாடு கடைசி வசனம் வரை மனப்பாடமாக சொல்கின்றது.
இப்பொழுது யாரு வெற்றியாளர்? இங்க சாத்தான் தான். அப்போ சாத்தான் சொல்றதுதான் நாம கேட்கணும், அப்படிதானே? இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இது ஒரு வேடிக்கையான கதையாக இருந்தாலும் பல நேரங்களில் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கின்ற ஒரு பாடம் என்னவென்றால், நம்முடைய விசுவாச குறைவு. நாம விசுவாச குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற புரிதல் நமக்கு வர வேண்டும். இறை வார்த்தையை படிக்கின்றேன், ஆனால் அதை என்னுடைய வாழ்வியல் ஆக்குவதில் எனக்கு பிரச்சனை. நான் இறை வார்த்தைப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆண்டவரே, நான் நன்மையை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் என்னுடைய ஊனியல்பின் காரணமாக, என்னுடைய சிற்றின்ப ஆசை காரணமாக எங்களால் சரியானவற்றை செய்ய முடியவில்லை. நாங்கள் பிறரை குறை கூறிக்கொண்டு வாழுகின்றோம். எங்களுடைய நாவை பரிசுத்தமாக்கும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கும், எங்களுடைய சிந்தனையை இறை வார்த்தைப்படி மாற்றும். அப்படின்னா நம்ம யாரையும் கேள்வி கேட்க மாட்டோம். கண் முன்னாடி ஆண்டவர் பேய்களை ஓட்டுகின்ற அற்புதங்களை செய்கின்ற பொழுது அங்கு பார்க்கின்ற மக்கள் ஆண்டவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் பக்கத்துல நிற்கிறார், பேய்களை ஓட்டுகின்றார். ஆனால் சாத்தானை கொண்டு இவர் பேய்களை ஓட்டுகின்றார் என்ற ஒரு எண்ணத்தில் ஆண்டவரை பார்க்கின்றார்கள். ஆண்டவரை ஒரு மனிதனாக கூட அல்லது ஒரு மேஜிக்கல் பர்சனா கூட நம்பல, ஒரு எதிராளி போல பார்க்கின்றார்கள். இன்று நாமும் இறை வார்த்தையை படித்த பிற்பாடும் திருப்பலியில் முழுமையாக பங்கேற்ற பிற்பாடும் கூட அந்த ஒரு விசுவாச தொய்வு ஆனது இருக்கின்றது. நாம் செய்கின்ற ஒரு நல்ல காரியத்தில் நாம் ஆண்டவரை முதன்மைப்படுத்துகின்றோமா? ஒரு சோகமான ஒரு சூழலிலே, ஒரு கஷ்டமான ஒரு நேரத்திலே ஆண்டவரை மையப்படுத்துகின்றோமா? என்னுடைய சவால்களை நான் சந்திப்பதற்கு ஆண்டவருடைய இறை வார்த்தை எனக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற அந்த ஒரு உள்ளம், நம்பிக்கை நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கின்றது என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதனாலதான் நம்முடைய விச விசுவாச குறைவு மிகவும் குறைவாக இருப்பதனால்தான் நாம் பல நேரங்களில் நம்முடைய மன்றாட்டுகளுக்கு பதில் கிடைக்காமல் நம்முடைய வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கின்றோம். எளிமையா சொல்லணும்னா, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க நம்ம ஆலயத்திற்கு வரவங்க எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் ஓடி வந்து முட்டி போட்டு ஒரு கேண்டில் ஏற்றி ஜெபிப்பாங்க. ஆண்டவரே, இது கஷ்டமான எக்ஸாம், நான் ஆல்டர் பாயா இருந்திருக்கேன், எப்போவாவது ஒரு வாட்டி வந்து உடுப்பு போடுவேன், மறை கல்விக்கு நான் தவறாம வரேன், அதனால நான் பாஸ் ஆகி விட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு ஆண்டவர் அப்படியே பார்க்கும்போது அந்த பக்தி பரவசத்துல எக்ஸாமை போய் எழுதி முடிச்சுட்டு வருவாங்க. ஆனா மிஸ் ஒரு தலையெழுத்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அவன் படிக்காத பையன், ஃபெயில் ஆயிருப்பான். அந்த ரிசல்ட்டை காமிச்ச உடனே அந்த ரிசல்ட்டை எடுத்துட்டு வந்துட்டு ஆண்டவர்கிட்ட பேசுவான். அந்த மனநிலை தான் நமக்கு. என்ன பேசுவான்னா, ஆண்டவரே நீங்க என்ன ஃபெயில் ஆக்கிட்டீங்க அப்படின்ற வார்த்தை சொல்லுவோம். ஆனா ரெண்டாவது, எனக்கு அப்பவே தெரியும் நான் ஒழுங்கா படிக்கலைன்றது எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்களால முடியுமான்னு நான் ஜெபித்து பார்த்தேன். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இது குழந்தை பருவ விசுவாச தொய்வு. நமக்கும் அந்த விசுவாச தொய்வு பல நேரங்களில் இருக்கின்றது. உறுதியோடு இன்னைக்கு நான் கஷ்டத்தை சந்திக்கிறேன், ஆனா நான் ஜெபிக்கிறேன். நாளைக்கு என் கண் முன்னாடி கஷ்டம் வருது, நான் மறுபடியும் கீழே விழுறேன். நம்பிக்கையோட என் ஆண்டவருடைய துணை இருக்குது, நான் யார் பின்னாடியும் போக மாட்டேன், யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன், என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் என் ஆண்டவர் வழி நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி நாம் அந்த கஷ்டங்களை தாங்குகின்ற பொழுது விரைவில் அந்த கஷ்டங்கள் நமக்கு தேவையான மன அமைதியை தரும். நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, கண்ணால வெளியில பார்க்க முடியாது. நம்முடைய ஆண்டவருடைய அந்த அமைதியை நம்முடைய உள்ளத்தில் பார்க்க முடியும். நெருக்கடியான சூழல்ல நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு முதலில் தருகின்ற ஒண்ணு என்ன அப்படின்னா மன அமைதி. உள்ளத்தில் ஒரு அமைதி இருக்கும். அவ்வளவு நேரம் ஒரு நெருக்கடி, போராட்டம், வலி, வேதனை இருந்தாலும் அந்த மன அமைதி நமக்குள் வருகின்ற பொழுது புரிந்து கொள்ளலாம், ஆண்டவர் நம்முடைய மன்றாட்டை கேட்க ஆரம்பித்து விட்டார். தூய ஆவியினுடைய துணையில் நாம் வழி நடத்தப்படுகின்றோம் என்று. ஆகவே இந்த திருப்பலியில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். என்ன நடந்தாலும் ஆண்டவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை பண்படுத்தி கொண்டிருக்கின்றார். சில நேரங்களில் சில கசப்பான அனுபவங்களும் சில நல்ல அனுபவங்களும் நமக்கு தேவை. அதை ஆண்டவர் கொடுக்கின்றார் என்றால் அது சாத்தானின் சோதனையாக பார்த்து விட்டோம் என்றால் ஆண்டவருடைய பிற்கால அருளை நம்மால் உணர முடியாது. மாறாக இந்த கஷ்டங்களை கடந்து செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இந்த கஷ்டத்தின் வழியாக ஏதோ ஒரு நல்ல காரியத்தை என்னுடைய குடும்பத்தில் செய்ய இருக்கின்றார் என்று நாம் நினைத்து நம்முடைய நம்பிக்கையை வளர்த்தெடுக்கின்ற பொழுது, நாம் கடந்த காலங்களை திருப்பி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கின்றார் என்பதை நம்மால் உணர முடியும். ஆமென்.